Thank you Mr. Vice President. We would like to remind the Council that only சர்வதேச பொறுப்பு குரல் மட்டுமே இலங்கையின் தண்டனையில் இருந்து விலக்கு அளிக்கும் உடைக்க முடியும் என்பதை நினைவூட்ட விரும்புகின்றோம் முடிவடைந்து ஆண்டுகளுக்கு பிறகும் இலங்கையின் போர்க்குற்றங்கள் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் புலம்பெயர் தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட இன படுகொலைக்கு நீதி அல்லது பொறுப்பு குரல் கிடைக்கவில்லை என்பதற்கான ஒரு உரையை வைக்கும் நினைவூட்டலாக புதைக்குழி நிற்கின்றது ஒரு லட்சத்து அறுபத்தி புதைக்குழியில் தற்போதைய ஸ்ரீலங்கா அரசாங்கம் பொருளாதார குற்றங்களை தீர்ப்பதில் முக்கியத்துவம் அளித்துள்ள நிலையில் இலங்கையின் பாரிய அட்டூழிய குற்றங்களுக்கான பொறுப்பு கூறலில் எந்த அர்த்தமுள்ள முன்னேற்றத்தையும் அடையவில்லை பயங்கரவாத கருப்பு சட்டத்தை செய்ய தவறிவிட்டது என்பதனை நினைவு கூறுகிறேன் மற்றும் கருத்து வேறுபாடுகளை தொடர்ந்து புலனாய்வு மனித விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கண்காணிப்பு மற்றும் இடர்களை தொடர்ந்து எதிர்கொள்கின்றனர் மேலும் வடக்கு கிழக்கு பகுதிகளை ராணுவ மயமாக்குதல் மற்றும் சமச்சீர் செய்தல் தொடர்கின்றது முந்தைய தற்போதைய நிர்வாகமும் நல்லிணக்கம் மற்றும் வாரதியை பயன்படுத்திகின்றது அதே நேரத்தில் அதை ஒரு யதார்த்தமாக உண்மையான நடவடிக்கையாக எடுக்க தவறி இருக்கிறது சர்வதேச சமூகம் உலகளாவிய அதிகார வரம்பை பயன்படுத்த வேண்டும் சித்திரவதைக்கு எதிரான மாநாடு உட்பட ஐசிசி மற்றும் ஐசிஏ மூலம் பொறுப்புக் குரலை பின்பற்ற வேண்டும் மேலும் இனப்படுகொலைகளை விசாரித்து அங்கீகரிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் மோதலின் மூல காரணங்களின் நிவர்த்தி செய்வதற்கு இந்த நடவடிக்கைகள் மிக முக்கியமானவை நீதி பொறுப்பு குரல் மற்றும் சுயநேர்மை உரிமை உட்பட அனைத்து தமிழர்களின் கோரிக்கைகளையும் அங்கீகரிக்காமல் தீவின் நெருக்கடி நீடிக்கும் என்பதை இந்த இடத்தில் தங்களுக்கு அறிவித்திருக்கிறேன்